விமானத்தை இயக்கக்கூடிய விமான ஓட்டிகள், அதாவது பைலட்ஸ், இந்த பைலட்ஸ் பேசக்கூடிய ரகசிய வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு விமானி நாடு விட்டு நாடு அவங்க பயணம் செய்வாங்க. கண்டம் விட்டு கண்டம் கூட விமானிகள் பயணம் செய்வாங்க. விமானத்தை இயக்கிட்டு விமானிகள் ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு போகும் பொழுது, உதாரணத்துக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விமானி இந்தியாவுக்கு வராருன்னு வைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானி இந்தோனேஷியா போகிறாங்கன்னு வைங்க, இந்தோனேஷியாவில் இருக்கவங்க பிரான்ஸ் தேசத்துக்கு போகிறாங்கன்னு வைங்க. இப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் விமானிகள் அவங்க விமானத்தை இயக்கிட்டு போகும்பொழுது இவங்க எல்லாருக்குமே பொதுவான வார்த்தைகளை அவங்க கட்டுப்பாட்டு அறையோட தொடர்பு கொள்ளும்படி சில வார்த்தைகளை வைத்திருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட விமானி பேசக்கூடிய மே டே அப்படிங்கிற வார்த்தை சமூக வலைதளங்களில் அது மிகவும் பிரபலமாக இருந்தது. இந்த மே டே அப்படின்னா மிக மிக அவசர சூழ்நிலை, உதவி செய்யுங்க அப்படின்னு கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி தெரியப்படுத்துகிறாரு. அதாவது ஒரு விமானம் கண்டிப்பாக இந்த விமானம் விபத்தில் போய் சிக்க போகுது, விபத்தில் சிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேடே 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 அப்படின்னு 3 முறை அவங்க கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலை தெரிவிக்கணும். அப்படி இவங்க இந்த மேடே அப்படின்னு அழைச்சி அவங்க பேசும் பொழுது அந்த கட்டுப்பாட்டு அறையில் இருக்கக்கூடியவங்க வேறு எந்த ஒரு கால்லையும் அவங்க பிஸியாக இருந்தாலும் உடனே இந்த விமானி கொடுக்கக்கூடிய இந்த அலர்ட்டான மேடே அப்படின்ற அந்த காலை அவங்க உடனே ரிசீவ் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த மேடே அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறாங்க விமானிகள். அடுத்து பேன் பேன் அப்படிங்கிற வார்த்தையையும் விமானிகள் அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. இதில் அவசரமான சூழ்நிலை தான், ஆனால் ஆபத்து கிடையாது. இதில் விமானம் 99% ஆபத்தில் ஏற்படும் அப்படின்றலாம் இல்லை. ஓரளவுக்கு அவசரமான சூழ்நிலையில் பேன் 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 அப்படின்னு 3 முறை விமானி கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலை தெரிவிப்பார். அப்போ உடனே கட்டுப்பாட்டு அறையிலிருந்து எந்த விமானி எந்த இடத்துல எந்த ட்ராக்கில் அவர் பயணம் செஞ்சிட்ருக்காரோ அவங்கள உடனடியாக இந்த கட்டுப்பாட்டு அறை கண்ட்ரோல் ரூம் அவங்கள தொடர்பு கொண்டு பிரச்சனைகளை சரி செய்வாங்க.
இது அவசரமான சூழ்நிலை தான், ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பேன் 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 அப்படின்னு 3 முறை விமானி அழைப்பார் அப்படின்னு இந்த பேன் பேன் பேனுக்கான அர்த்தத்தை சொல்கிறாங்க. அடுத்தபடியாக வில்கோ அப்படிங்கிற வார்த்தையை விமானி உபயோகிக்கிறார். இந்த வில்கோ அப்படின்னா கட்டுப்பாட்டு அறையிலிருந்து எங்களுக்கு தகவல் கிடச்சிருச்சு, நாங்கள் அதுக்கு இணக்கமாக இருக்கிறோம், நீங்கள் என்ன கமாண்ட் கொடுக்குறீங்களோ, அதாவது கட்டுப்பாட்டு அறையிலிருந்து ஒரு உத்தரவு எங்களுக்கு வந்திருக்குதுன்னா அந்த உத்தரவுக்கு விமானிகளாகிய நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு தான் வில்கோ அப்படின்ற வார்த்தையை விமானிகள் உபயோகிப்பாங்க. ஒரு விமானி வில்கோ அப்படின்னு சொல்லிட்டாருனாலே கட்டுப்பாட்டு அறையில் இருக்கிறவங்க ரொம்பவே நிதானமாக செயல்படுவாங்க. காரணம் என்னென்னா, கட்டுப்பாட்டு அறையினுடைய உத்தரவுக்கு அவங்க கீழ்ப்படுகிறாங்க, அதாவது தலை வணங்கி போகிறாங்க, இணக்கமாக இருக்கிறாங்க, இணங்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வில்கோவுடைய அர்த்தம். அடுத்து ஸ்டாண்ட் பை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க விமானிகள். இந்த ஸ்டாண்ட் பை அப்படின்னா தயவு செய்து காத்திருங்கள். குறிப்பாக என்னென்னா, கட்டுப்பாட்டு அறையிலிருந்து ஒரு தகவல் இவங்களுக்கு பரிமாறப்படுது அப்படின்னா உடனடியாக இவங்க பக்கத்தில் இருக்க விமானி கூட அவங்க ஏதோ ஒரு விமானத்தை இயக்கிறதுக்கு சம்பந்தமாக அவங்க பேச்சு பேசிகிட்டு இருந்தாலும் உடனே கட்டுப்பாட்டு அறைக்கு அவங்க ஸ்டாண்ட் பை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. அதுக்கு தயவு செஞ்சு காத்திருங்க, நாங்கள் உடனே உங்களுடைய சொற்களுக்கு உத்தரவுக்கு நாங்கள் இதில் உறுதியாக இருப்போம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு தான் விமானிகள் ஸ்டாண்ட் பை அப்படின்னு வார்த்தையை உபயோகிக்கிறாங்க. ஸ்டாண்ட் பை அப்படின்னா தயவு செய்து காத்திருங்கள் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அதுக்கப்புறம் டெட் ஹெட் அப்படின்னு ஒரு வார்த்தையை விமானிகள் உபயோகிக்கிறாங்க. டெட் ஹெட், இந்த டெட் ஹெட் அப்படின்னா விமான ஊழியர்கள் யாராவது பயணிகள் அமரக்கூடிய சீட்டில், அதாவது பயணிகள் அமரக்கூடிய இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு பயணம் செஞ்சுட்டு வராங்கன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் டெட் ஹெட் அப்படின்னு விமானி ஒரு கமாண்டை கொடுப்பார். அந்த கமாண்டை கொடுத்த உடனே அதை அங்கே வேலை செய்யக்கூடிய எல்லா பணியாட்களும் புரிஞ்சுப்பாங்க, விமான ஊழியரே பயணிகளுடைய சீட்டில் அமர்ந்து பயணம் செய்கிறாரு அப்படின்னு. அப்போது இப்படியாப்பட்ட எல்லாமே இந்த வார்த்தைகள் மேடேயாக இருக்கட்டும், பேன் பேன் பேனாக இருக்கட்டும், வில்கோவாக இருக்கட்டும், ஸ்டாண்ட் பையாக இருக்கட்டும், டெட் டெட்டாக இருக்கட்டும், இது போல் பல கமாண்டுகள் இருக்குது. ஆனால் இந்த கமாண்டுகள்லாம் ரொம்ப முக்கியமான கமாண்டுகள். இது எல்லா விமானிக்கும் எந்த நாட்டில் எந்த கண்டத்தில் இருந்தாலுமே இந்த வார்த்தைகள் எல்லா விமானிகளுக்குமே புரியும் வகையில் இருக்கணும் அப்படிங்கிறத இவங்க ஒரு பொதுவான சொற்களாக இந்த சொற்களை பயன்படுத்துகிறாங்க விமான பயணத்தின் போது. அதை தான் இன்றைக்கி நான் இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி.